பிறவியிலேயே காது கேட்காமலும் வாய் பேச முடியாமலும் பிறப்பவர்களின் மறுமை நிலை என்ன? அப்படி பிறக்கும் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? அப்படி பிறக்கும் மாற்று மத குழந்தைகளின் நிலை என்ன அப்படின்னு சொல்லி நெல்லையைச் சேர்ந்த ஜமால் என்கிறவர் கேட்கிறார். இந்த மாதிரி கேள்வி நிறைய வருது. இந்த ஒரு கேள்வின்னு இல்லை, நிறைய கேள்விகள் வருது. என்னது, சின்ன வயசுல குழந்தை ஒரு முஸ்லீம் அல்லாதவருடைய குழந்தை மூத்தா போயிட்டால் என்ன நிலைமை? பைத்தியமாக மெண்டலாக பிறந்து விட்டால் அதனுடைய நிலைமை என்ன? இதெல்லாம் ஏன் கேட்குறாங்கன்னு கேட்டால், இவர்களுக்கு சிந்திக்கிற திறன் இல்லையே, நன்மை தீமையை பிரித்தறிய உங்களுக்கு முடியாது. அப்படி முடியாமல் இருக்கும்போது அவங்க அல்லாவை எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? அல்லாவை எப்படி புரிந்து கொள்வார்கள்? மறுமை எப்படி நம்புவார்கள்? சொர்க்க நரகத்தை பற்றி அவங்க எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அந்த வாசல்கள்லாம் அடைக்கப்பட்டு போச்சே அப்படிங்கிற ஒரு நாள அது நியாயமாக இருக்காது என்பதை தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு நியாயமாக இல்லைன்னு தோன்றக்கூடியது அல்லாவுக்கு தெரியாதா? ஏன் இதை கேட்குறோம்? அல்லாஹ் வந்து யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். முதல் டாபிக் விலகி கொள்ளணும். இன்னல்லாஹ் லா யழ்லிமுன் நாச செய்யா, எந்த மனிதனுக்கும் எந்த அநியாயத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் வந்து கிறுக்கனாக இருக்கிறான், அவனுக்கு அல்லாவையும் தெரியலை ரசூலையும் தெரியலை, இறந்து போயிட்டான், அவன் நல்லா நரகத்தில் போடுவானா? அது அநியாயம் தானது. என்னத்துக்காக நரகத்தில் போடுறது? அதை விளங்கி உணர்ந்து தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் தான் நரகத்தில் போட முடியும். அவனு தான் ஒன்றுமே தெரியாதவனை எல்லாம் நரகத்தில் போடணும்னு கொஸ்டினை வரக்கூடாது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வை அல்லாவாக நீங்கள் நம்பி இருந்தால் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வராது. அவன் எப்படி கேட்பான்? நீங்கள் காட்டுற கருணையை விட கூட கருணை காட்ட மாட்டான் அவன். அப்போ அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னு கேட்டால் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அநியாயத்தில் பெரிய அநியாயம் எது? எந்த தப்பும் செய்யாத நரகத்தில் போகிறது அநியாயம் தானே. அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டான். அதனால் முஸ்லீம் அல்லாதவங்க குழந்தைகள் இறந்தாலும் சரி அவங்களுக்கு பஞ்சாயத்து கிடையாது. கிறுக்கனாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு பஞ்சாயத்து கிடையாது. அல்லது சில தன்மைகள் வந்து சில தன்மை இல்லை, காது கேட்கல, வாய் பேச முடியலை, வேறு விஷயங்கள்லாம் இருக்குன்னு கேட்டால் அந்த அளவுக்கு என்ன வழங்கணும் அதை வழங்கிக் கொள்ளணும். அதை அவனவனு கொடுக்கக்கூடிய சக்தியை கொண்டு எதை அறிந்து கொள்ள இயலுமோ அதை அவன் அறிந்து கொண்டால்தான் பிரச்சனை இல்லை. அதை அறிந்து கொள்ளாமல் அவன் இருந்தான் என்று சொன்னால் அதுக்கான கேள்வி வந்து அல்லாஹ் கேட்பான். அதில் கொடுக்காத ஒன்றுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்கறது கிடையாது. இதை நம்ம ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ளணும். இதை வந்து பல அடிப்படைகளில் வந்து அல்லாவும் ரசூல் நமக்கு விளக்குறாங்க. குர்ஆனில் எடுத்து பார்த்தீங்கன்னா 64வது அத்தியாயத்தில் 16வது வசனம், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், அல்லாவுக்கு நீங்கள் பயப்படுங்க, இயன்ற அளவுக்கு பயப்படுங்க. 100% எவனுக்கும் பயப்பட இயலாது. அல்லாவுக்கு பயப்படுங்கள், ஃபஸ்ததாத்தும் இயன்ற அளவுக்கு பயப்படுங்க. இயல்ல மெல்ல உங்களை மீறி போய்விட்டது என்று சொன்னால் அது கிடையாதுன்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால் சக்திக்கு உட்பட்டு தான் பயப்படுதல். இவனுக்கு என்ன சக்தி இருக்குது? காதை கேட்கலங்கிறீங்க, நீ ஏன் பயான் கேட்கலன்னு நல்லா கேட்பானா? வாயே பேசலைங்கிறீங்க, அவன் ஏன் குர்ஆன் ஓதலன்னு கேட்பானா? அவனே சக்தி இல்லையே. சக்தி இல்லாத ஒன்றை எப்படி அல்லாஹ் கேட்பான் அப்படிங்கிறது அந்த 64:16 வசனத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒய்தா அமர்த்துக்கும் பி அம்ரின், நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டால் ஃபஅத்தும் மின்ஹு மஸ்ததாத்தும், இயன்றால் செய்யுங்கள்.
அதில் இயன்றதை செய்யுங்கள், எல்லாத்தையும் செய்ய முடியாது. நான் ஒரு கட்டளை போட்டால் உங்களுக்கு சில கட்டளை செய்ய முடியும், சில செய்ய முடியாமல் போகும். ஒருத்தனுக்கு ஒரு கட்டளையும் செய்ய முடியாமல் போகும். அப்படி இருந்தால் இயன்றதை செய்யுங்கள் என்பதுதான் அதனுடைய உத்தரவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போட்டாங்க என்று புகாரில் 7288வது ஹதீஸில் இருக்கிறது. ஒரு ஆள் வந்து சஹாபி வந்து என்ன செய்கிறாருன்னா, ஜரீர் இப்னு அப்துல்லாங்கிற ஒரு சஹாபி நபிகள் நாயகத்தில் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நான் உங்கள்கிட்ட உறுதிமொழி கொடுக்குறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக உறுதிமொழி கொடுப்பாங்கல்ல, நபிகள் நாயகத்திட்ட வந்து ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது அந்த கண்டிஷன் எல்லாம் நபிகள் நாயகம் வாசித்து காட்டுவாங்க, சொல்லி காட்டுவாங்க, அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அதில் ஒரு கண்டிஷன் போடுவாங்க, அல்ல சமய ஒத்தா செவியுருவோம் கட்டுப்படுவோம், நீங்கள் உங்களுடைய கட்டளையை நான் கட்டுப்படுவோம், நீங்கள் சொல்கிற போதனையை கேட்போம் அப்படின்னு அவர் சொல்கிறார். யாரே உடன்படிக்கை எடுக்க வந்தவர் சொல்கிறார். அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு ஒத்துக்கல, அதை இப்படி சொல்லாத, வேற எப்படி சொன்ன ஃபலக்கனனி, எனக்கு திருத்தி தந்தார்கள், ஃபீ மஸ்த தாழ்த்த, எனக்கு இயன்றவரைன்னு சேர்த்து சொல்லு, கட்டுப்படுவேன்னு சொல்லிடாத, கட்டுப்படாம போகிற நிலை வரும் உனக்கு. எனக்கு இயன்றவரை நான் கட்டுப்படுவேன், இயன்றவரை செவி ஏற்பேன் என்று சொல்லு. அந்த இயலுமா என்பதில் கவனம் செலுத்துறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் வந்து அதை சொல்லிட்டு போ, ஒரு ஆள் மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கல, நான் என்ன சொன்னாலும் கேட்பேன், என்ன சொன்னாலும் கட்டுப்படுவேன் அவர் சொல்கிறாரு. இப்படி சொல்லக்கூடாது. உனக்கு ஏழுமா இருக்கணும், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கு இந்த பண்டிகை சாப்பிடான்னு உனக்கு சொல்லுவேன், உனக்கு ஏழாது வேறு வழியே இல்லாமல் இருப்ப, திருட்டு போ, எல்லாம் அடங்கி இருக்கிறது. அந்த மாதிரி இயன்ற வரைக்கும் தான் கட்டுப்படணும்னு சொன்னால் இயலாதவர்களை பிடிச்சி எல்லாம் இப்படி கேள்வி கேட்பான். அவங்க கிறுக்கன்லாம் இயலாதவன் தானே, மன வளர்ச்சி குன்றியவர்கள் இயலாதவர்கள் தானே, குழந்தைகள் பூரா இயலாதவர்கள் தானே. பருவ வயசு அடைகிற வரைக்கும் அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு நல்லது கெட்டது பிரித்தறிவிக்க தெரியாது. சில விஷயங்கள் தெரியும், இது சோறு இது தண்ணின்னு தெரியுமே தவிர சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவனுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிருப்பானா? அடைஞ்சிருக்க மாட்டான். அது மாதிரியான விஷயங்களை கொஸ்டின் பண்ண முடியாது. உலகத்தில் எவனும் பண்ண மாட்டானே. மைனர் குற்றம் இல்லைன்னு வச்சுருக்காங்களே, மேஜருக்குன்னா குற்றவாளி தண்டிப்பாங்க, மைனர்னா அதுக்கு வந்து சீர்திருத்த பள்ளியில் கொண்டே போட்டுருவாங்க. அப்படி உலகத்திலே நீங்கள் கருணை காட்டும்போது படைத்த இறைவன் காட்ட மாட்டானா? அதனால் அவன் வந்து அதை விளங்கி புரிந்து கொண்டு செய்கிற பருவம் வந்தால்தான் யாரும் அது குற்றவாளியாக ஆவார்கள். ரெண்டாவது அத்தியாயத்தில் 286வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு உட்பட்டு தான் அல்லாஹ் சிரமப்படுத்துவான். எந்த ஆத்மாவாக இருந்தாலும் சரி, சக்தி இருக்குதா செய்யும்பேன், சக்தி இல்லையா அவனை சிரமப்படுத்த மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து 2:286 சொல்கிறான். நம்மளை ஒரு பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹ் கற்றுத்தர்றான். எப்படி? ரப்பனா லா துஹம்மில்னா, இதே வசனத்திலேயே வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்துல நாபிஹி, எங்களுக்கு சக்தி இல்லாத ஒன்றை எங்கள் மேலே சுமத்திராத அல்லாஹ், அவன் சுமத்த மாட்டான், அதனால அப்படி கேட்க சொல்கிறான் நம்மளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்குறோம். அதே மாதிரி ஏழாவது அத்தியாயம் 107வது அத்தியாயம் 42வது வசனத்தில் இருக்கிறது, உள்ளதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி, நல்லறங்கள் செய்த நம்பிக்கையாளர்கள் வந்து லானு கல்லிஃபு நஃப்சன் இல்லா உசாஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டோம் என்று அந்த வசனத்துல எல்லாம் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 23:62 இதே கருத்து, சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டேன்னு அப்படிங்கிறான். அதனால இந்த நீங்கள் சுட்டி காட்டக்கூடிய பலவீன உடையவர்கள் எல்லாம் அவர்களுக்கு சக்திக்கு மேற்பட்ட சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல பிழை செய்வார்கள்னு சொன்னால், தப்பு செய்வார்கள்னு சொன்னால் அது தப்பு கிடையாது. நமக்கு தப்பு, அது அவர்களுக்கு தப்பு கிடையாது, அவர்களுக்கு எதுவும் விளங்காது. அந்த மாதிரியான விஷயத்தில் அந்த குற்றவாளிகள் சொல்லி எல்லாம் பிடிச்சி கேள்வி கேட்க மாட்டான் என்பதை வழங்கி கொடுக்குறோம். இது போக பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் முஸ்லீமாக தான் பிறக்குது. குல்லு மௌலூதின் யூலது அல் ஃபித்ரா, புகாரில் 1385வது ஹதீஸில் வருகிறது. குல்லு மௌலூதின் யூலது அல் ஃபித்ரா, எல்லா குழந்தைகளும் இஸ்லாம் மார்க்கத்து, ஃபித்ரானா இயற்கை மார்க்கம், இஸ்லாம் மார்க்கம், இஸ்லாத்தில் தான் பிறக்கின்றன. அவங்க பெற்றோர்கள் தான் யகூதிகளாக நசராணிகளாக வளர்த்து விடுகிறார்கள். சும்மா விட்டாத குழந்தை இவரான இஸ்லாத்தில் தான் பிறக்குதுங்க. அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாத குடும்பத்தில் ஒருத்தன் பிறந்துட்டு போகிறான், அவன் பிறக்கவும் முஸ்லீமாக தான் பிறக்கிறான். விவரம் தெரிஞ்ச பிறகு தான் இதை வணங்கு அதை வணங்கு இதை செய் அதை செய்யு பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து மாத்துறாங்களே தவிர, அது இல்லாமல் இருந்தால் அவனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. ஒரு ஏதோ ஒரு சூப்பர் பவர் கடவுள் இருக்காங்கிற அளவில் தான் அவன் என்ன செய்வான், வளர்ந்துருப்பான். அந்த மாதிரி வச்சு பார்க்கும் பொழுது எல்லாமே முஸ்லீம்னு சொன்னால் அப்போ எந்த குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு என்ன, இவர்கள் பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி இவர்கள் மரணித்து விட்டாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதையும் இதை சொல்லி பாட்டுறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நாள் உங்களை யாராவது கனவு கண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அடிக்கடி கேட்பாங்க, தொழுது முடிச்சோடனே யாராவது கனவு எதுவும் கண்டீங்களா, கனவு கண்டா அதை விவரித்து சொல்ல சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் ஒரு ரெண்டு கனவு கண்டேன்னு ஒரு நாள் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கனவு கண்டேன், அப்படி இறைவன் தூதர் ரெண்டு பேரும் வந்து அழைச்சிக்கிட்டு போனாங்க, அங்கே போய் பல காட்சிகள்லாம் பார்த்தேன்னு கனவுல விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இது புகாரியில் வந்து 7047வது ஹதீஸ், அந்த தப்பாக நம்பர் சொல்லிட்டேன், இது 7047வது ஹதீஸில் வருகிறது. உங்களை யாராவது கனவு கண்டீங்களான்னு கேட்டுட்டு ரசூல்லா ஒரு கனவு சொல்கிறாங்க. அந்த கனவுல ஒரு காட்சியை, நிறைய பெரிய ஹதீஸ் அது, நமக்கு தேவையான துணுக்கம் மட்டும் நான் சொல்கிறேன், வேறு வேறு கருத்துக்காக மறைக்கல, அந்த தலைப்புக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கிறது, நமக்கு தேவையானது மட்டும் எடுக்கிறோம். அதில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு உயரமான ஒரு மனிதர் அதில் பார்க்குறாங்க. அவரை சுற்றி என்ன செய்கிறாங்கன்னா, ஒருத்தர் இருந்தார், அவர் சுற்றி குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்க அதை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க. அந்த ஜிப்ரீல்கிட்ட அழைச்சிக்கிட்டு போன மலக்கள்கிட்ட கேட்குறாங்க, இவங்கெல்லாம் யார்? அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவங்க தான் இப்ராஹிம் நபி. அவங்கள சுற்றி இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அந்த சிறு பருவம் அடையிறதுக்கு முன்னாடியே மரணித்த, இஸ்லாத்தில் மரணித்தங்கிறாங்க, இஸ்லாத்தில் மரணித்த குழந்தைகள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அது முஷ்ரிக்குடைய குழந்தையாச்சா, இணை கற்பிக்கிற மக்களுடைய குழந்தைகள் இருப்பாங்களே அவங்களுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவுலாது முஷ்ரிக்கு, ஆமாம் அவங்களும் தான், இணை கற்பிக்கிற காஃபியர்களுடைய குழந்தையா இருந்தாலும் அவங்களும் இஸ்லாத்தெல்லாம் பிறந்திருக்கிறாங்க, அவங்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி புகாரியில் 7047 ஹதீஸில் இருக்கிறது. அதனால வந்து இதை நம்ம வந்து சின்ன வயசில் மூத்தா போனால் யார் மூத்தா போனாலும் சரி அவங்களுக்கு சொர்க்கம்தான். பைத்தியக்காரனாக இருந்து கடைசி வரைக்கும் இருந்து மூத்தா போனாலும் சரி, 65 வயசு வரைக்கும் பைத்தியக்காரனாக இருந்து மூத்தா போயிட்டான்னா அவனுக்கு சொர்க்கம்தான். பைத்தியக்காரனுக்கு எந்த சட்டமும் கிடையாது. மணல் வளர்ச்சி குன்றிய நிலையில் இருந்து 30 வயசில் மூத்தானாலும் சரி, 50 வயசில் மூத்தானாலும் சரி அவனுக்கு சொர்க்கம்தான். அல்லது சில ஊனங்கள் சில குறைபாடுகள்னால் சிந்தனை தொடர்புடைய குறைபாடுகள் காரணமாக சில விஷயங்களை அவன் சிந்திக்காமல் இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லாத காரணத்தினால் அதில் வந்து அவன் சிறுக்கான காரியங்கள் நமக்கு தெரிகிற காரியத்தை செஞ்சாலும் அவன் நல்ல இடத்துல குற்றவாளி ஆக மாட்டான். அதே நேரத்தில் ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் இதுக்கு மாற்றமாக, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிறது, ஒரே ஒரு ஹதீஸை கொண்டு இதுக்கு மாற்றமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். என்ன ஹதீஸ் என்று சொன்னால், அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு குழந்தை இறந்து போயிடும், முஸ்லீமுடைய குழந்தை தான் இறந்து போயிடும். இறந்து போன ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, உஸ்பூர்மின் அசாஃபில் ஜன்னா, இந்த குழந்தை வந்து சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு கண்டிப்பாங்க, இப்படி சொல்லாதே, ஏன் இப்படின்னு சொல்லுகிறாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாங்க. அப்போ கண்டிச்சா என்னன்னு கேட்டால், அவன் முஸ்லீம்னு சொல்லக்கூடாது, சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிற அர்த்தத்தை இது எடுக்கிற மாதிரி இருக்கிறது. அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடாது என்பதற்கு இவ்வளோ ஆதாரங்கள் சொல்லியாச்சு. அந்த அர்த்தம் இல்லை. முஸ்லிக்குடைய குழந்தை இருந்தாலுமான்னு கேள்வி கேட்டும் கூட ஆமான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு முஸ்லீமுடைய குழந்தை வந்து சொர்க்கவாசின்னு சொன்னது குற்றமா? அது குற்றம் இல்லை. அவங்க என்ன ஆயிஷா நாயகி சொன்னதில் எதனால் அந்த விஷயத்தை ரசூல்லா கண்டிக்கிறாங்கன்னு கேட்டால், அது இரு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று என்னன்னு கேட்குறாங்கன்னு கேட்டால், சொர்க்கத்துடைய சிட்டுக்குருவின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி சொர்க்கத்துக்கு போவான்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. சொர்க்கத்தில் இது சிட்டுக்குருவியா போகணும்னு யார் சொல்லி தந்தா? இது உனக்கு என்ன அறிவிச்சு கொடுத்தாங்களா? சொர்க்கத்தில் சிட்டுக்குருவின்னு ஒன்று இருக்குதா? அது சொர்க்கத்திற்கு கோபம் பாவம் செய்யலைன்ற மட்டும் சொல்லியிருந்தா அது அப்ஜெக்ஷனுக்குரிய ஒரு வார்த்தை இல்லை. ஆயிஷா என்ன செய்கிறாங்கன்னா, சுகதாக்கள் உயிர் தியாகிகள் தான் என்ன செய்வாங்க, பறவை வடிவத்தில் வந்து இருப்பாங்க. அதுவும் எப்போ சொர்க்கத்துக்கு போகும்போது இல்லை, நான் மகசருக்கு முன்னாடி இப்போ உள்ள காலத்தில் இருப்பாங்க. கடைசியில் சொர்க்கத்துக்கு போகும்பொழுது அங்கே சுட்டுக்குருவி இருக்குமா இல்லையான்னு தெரியலை. அப்போ சுட்டுக்குருவின்னு சொன்னால் கூட இந்த குழந்தைகள் சிட்டுக்குருவின்னு சொன்னால் அது ஒரு தரஜாவை கம்மி பண்ணுற மாதிரில இருக்குது. அவங்க மனிதர்களாக இருந்தால் தானே அதுக்கு ஒரு மரியாதை. சிட்டுக்குருவியாக போனால் அதுக்கு என்ன ஒரு இது இருக்குது? அப்படி சொன்னதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லாது என்று அதை கண்டிச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இந்த இப்ராஹிம் நபியுடைய கனவெல்லாம் பார்த்தாங்கல்ல, அந்த கனவுல தானே இது காட்டப்படுது. முஷ்ரிக்குடைய குழந்தைகள், இணை கற்பிக்கிற மக்களுடைய குழந்தைகளும் கூட அந்த சொர்க்கவாசிகளாக இஸ்லாத்தில் மரணித்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு விளக்கம் சொல்லப்படுது. இது ஒரு கனவு, மேராஜ் நடந்ததில்லை, இது ஒரு கனவு நடந்தது மதீனாவில் இருக்கும்போது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ரசூல் அடைஞ்சிருக்கலாம், இதை மாற்றிருக்கலாம். முதல்ல ஒரு சொல்லக்கூடாதுன்னு இருந்தாங்க, இப்போ தெரிஞ்சு வச்ச அல்லாஹ் வந்து காட்டி கொடுத்தாங்க கனவு மூலமாக. அதனால ஆயிஷா நாயுடைய சம்பவம் முந்தியதாக இருக்கலாம். அதை பிந்தி இந்த விஷயம் வந்த பிறகு ரசூல்லா சொல்லலாம்னு எடுத்தாலும் அதுக்கு அந்த ஆயிஷா நாயகியுடைய ஹதீஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அல்லது அப்படி அதுவும் இந்த காலத்தெல்லாம் சொன்னாங்கன்னு வைத்துக் கொண்டாலும் ஆயிஷா நாயகி சொன்னது என்னன்னு கேட்டால் சொர்க்கவாசின்னு அவங்க சொல்லலை. அவங்க உஸ்பூர்மின் அசாபிர் ஜன்னாங்கிறாங்க. சொர்க்கத்தின் சிட்டுக்குருவியில் ஒரு சிட்டுக்குருவி, சொர்க்கத்தில் சிட்டுக்குருவிக்கு என்ன வேலை இருக்குது? இது அறியாத விஷயத்தை எதுக்கு நீ சொல்கிற, தெரியாதது பேசாத என்பதற்காகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருப்பார்கள். ஆனால் அந்த அர்த்தம் கொடுக்கலன்னு சொன்னால் இவ்வளோ ஆதாரத்தை மறுக்கிற மாதிரி வந்துடும். இப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கலன்னு சொன்னால் இவ்வளோ ஆதாரங்களை நம்ம சொன்னோமே இவ்வளவும் ஒன்றுமில்லாமல் போயிடும். அதனால இஸ்லாமிய ஆதாரங்கள் அடிப்படையில் இப்படி முடிவு எடுக்கக்கூடாது.